தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். திருமணத்தில் நலுங்கு வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. பந்தக்கால் கட்டினதுமுங்க ஒரு மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள் அப்படின்ட்டு நலுங்கு வைப்பாங்க, முளைப்பாரி விடுவாங்க. ஸோ இதெல்லாம் அந்த எப்படி அந்த ஒரு இது ஒரு துணுக்காகப்பட்டது, ஒரு துளிர் விட்டு வளர்ந்து வருதோ அதுபோல் புது வாழ்க்கையை தொடங்கக்கூடிய கணவன் மனைவி தம்பதியர்கள் அதுபோல் வளர்ந்து வரணும் அப்படின்றதுக்கு தான் அந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யுதுங்க. சந்தனம் போல் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், பெண் பெண் வீட்லேயும் ஆணுக்கு ஆண் வீட்லேயும் இந்த சந்தனத்தால் நலுங்கு வைக்கும்போது இந்த சந்தனம் போல் உங்கள் வாழ்க்கை மணக்கணும், இந்த சந்தனம் போல் தினம் தினம் நீங்கள் சண்டை இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழணும் அப்படின்றத உணர்த்தும் வகையில் தான் இந்த நலுங்காகப்பட்டது. இப்போ இந்த நலுங்கு வச்சு எப்படி உங்கள் மேலே ஒரு கம கமன்னு ஒரு வாசனை இருக்கோ அதுபோல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே வெற்றி கொடுக்கணுங்க. வெற்றி கொடுத்து வளர்ச்சிகள் கண்டு மேலும் மேலும் வளர்ந்து வரக்கூடிய நிலைகளாகப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தணும் அப்படின்றத உறுதிப்படுத்த தாங்க அந்த நலுங்கு வைக்கப்படுதுங்க. ஸோ இதனால் அந்த நலுங்கு வைத்து நம்ம வாழ்க்கை முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.